அன்பு சொந்தங்களான கும்பராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களோ இல்லையோ, உங்களை சுற்றி இருக்கவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுனால தான் நீங்கள் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த விஷயம் உண்மைதானே? இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட கும்பராசிக்கு இத்தனை நாள் எப்படியோங்க, ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஏன் மார்ச் எட்டுக்கு பிறகு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்கள் வாழ்க்கை நிலை மாறப்போகுதுங்க. தலைப்பை பார்த்திருப்பீங்க, மாபெரும் ராஜயோகத்தை பெறும் கும்பராசி. மார்ச் எட்டுக்கு பிறகு இவையெல்லாம் நடந்தே தீரும். நூறு சதவீதம் உண்மையான கணிப்புங்க. அதாவது என்னம்மா சொல்ல போற, ஏதாவது தப்பான விஷயத்த சொல்லிட போற, நானே ஆல்ரெடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடாதீங்க. நிச்சயமாக நல்ல செய்தி தான். மேக்சிமம் நவ கிரகங்களுடைய அமைப்பிலேயே மூன்று கிரகங்களுடைய அமைப்பு மட்டும் நம்ம வந்து ரொம்ப இதாக பார்ப்போம். ஏன் சொல்ல போனாக்க ஒரு சில ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, எல்லாமே தடையாகுது, பண கஷ்டம் அது இதுன்னு சொல்கிறப்ப அவங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து நாங்கள் ஜோதிடத்தில் பார்க்குற ஃபஸ்ட்டு விஷயம் என்ன தெரியுமா? சனி பகவானுடைய அமைப்பும் ராகு கேதுவினுடைய அமைப்பும் தான் பார்ப்போம். ஏன்னா அவங்க மூணு பேரும் தான் நிறைய கஷ்டங்களுக்கு காரணகர்த்தாவாக இருப்பாங்க. அவங்க எங்கே இருக்காங்க, யார் கூட கூட்டணியில் இருக்காங்க, அவங்க அதே இடத்துல இருந்து தொல்லை கொடுப்பாங்களா இல்லையா, மாறுவாங்களா, இதற்கான பரிகாரம் என்ன, வழிபாடு என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக கணிச்சு தான் சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்குறப்ப சனி பகவானுடைய பெயர்ச்சி தனிப்பட்ட முறையில் பார்க்கலாங்க. இப்போ வந்து உங்களுக்கு நல்ல காலம் அப்படிங்கிறது ராகுவும் கேதுவும் பொறுப்பேற்றுட்டு கொடுக்குறாங்க. எப்படி ராகு கேது நவ கிரகங்களிலேயே வந்துட்டு அசுப கிரகம்னு நம்ம அடையாளப்படுத்தி இருக்கோம். சுப கிரகம் அப்படின்னாவே நம்ம குரு பகவானை சொல்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து அசுப கிரகம். தனக்குன்னு தனியாக வந்துட்டு கேரக்டர் கிடையாது. இவங்க எந்த வீட்டில் உட்கார்றாங்களோ அந்த வீட்டுடைய குணாதிசயங்களை எடுத்துப்பாங்க. மேக்சிமம் கெட்டதை மட்டுமே பண்ணுறதுனால தான் இவங்களை வந்து அசுப கிரகம் அப்படின்னு அடையாளப்படுத்துகிறோம். ஆனால் இவங்களே நல்லது பண்ணுறாங்க அப்படின்னாக்கா உங்கள் வாழ்க்கை நிலை எந்த அளவுக்கு நல்ல விதத்தில் மாற போகுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் மார்ச் எட்டுக்கு பிறகு எல்லாம் வந்துட்டு வாழ்க்கை நிலை கும்முன்னு இருக்க போகுது, குதூகலமாக இருக்க போகுது, மகிழ்ச்சியாக இருக்க போகுது. அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க வாய்மையே வெல்லும், நல்லதுதான் எனக்கு ஜெயிக்கும்னு வாழக்கூடியவங்க. யார் எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் சரி பரவாயில்ல, நீ பண்ணிட்டியா கடவுள் உனக்கு பதில் கொடுப்பார், தப்பு செஞ்சவன் என்னைக்கும் நல்லா இருக்க மாட்டான் அப்படின்னு இவங்க பேசுவாங்க. இதை பார்க்குற மற்றவங்க என்ன இவன் லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கான், அடிச்சா கூட அடி வாங்கிட்டு வரான் போல, இப்படியெல்லாம் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனால் அவங்க புத்திசாலி கிடையாது. இவங்க அமைதியாக இருக்கிறதுனால இவங்க நீங்கள் ஏளனமாக நினச்சாலும் கடைசியில் இவங்க தான் வந்துட்டு வெற்றி அடைவாங்க.
எவ்வளவு தூரம் நீங்கள் நல்லவங்களை கெடுக்க முடியும்? கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களை தான் கஷ்டம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இது நிரந்தரம் இல்லை, அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. இவங்களுக்கு வாய்மையே வெல்லுங்கிற மாதிரி நம்பக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நாட்டு நலன் மீது அதிக அக்கறை கொண்டவங்க. இவங்க தேசபக்தியில இவங்களுக்கெல்லாம் வந்து உசுறு மாதிரி உலக விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவங்க. தொலைநோக்கு சிந்தனை அதிகமாக இருக்கும். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, நீ இப்போ செய்கிற தப்பு, அதாவது நீ செத்து போனதுக்கு பின்னாடி கடவுள்கிட்ட நீ பதில் சொல்லணுங்கிற வரைக்கும் பேசுவாங்க. ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழ்க்கையை வாழணும், உண்மைக்கு புறம்பா வாழக்கூடாதுன்னு சொல்லி வாழக்கூடியவங்க. நியாயத்துக்கு துணை போறவங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு உசுரையும் விடுவாங்க. விட்டு கொடுக்கிறவன் கெட்டு போறதில்லைங்கிறதுல உறுதியா இருக்கிறவங்க. கொள்கை அப்படிங்கிறது உயர்வானது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஆளுமை அப்படிங்கிறது எல்லாரையும் அரவணைச்சு பண்ணக்கூடிய ஆளுமையாக தான் இருக்கும். மற்றவங்களை கட்டுப்படுத்தி மற்றவங்களுக்கு மேலே அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆளுமையாக இருக்காது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க, உலகமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ இந்த கும்பராசிக்காரங்க எவ்வளவு நல்ல குணநலன் பாருங்களேன். இவங்களுடைய வாழ்க்கை நிலை ஏன் அப்படி இருக்குன்னு உண்மையாக பேசுவாங்க. மனசுல பட்டதை படபடன்னு பேசுறதுனாலே நிறைய பேருக்கு சாதகமாக போயிடுது. இப்போ என்கிட்ட வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் மற்றவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தில் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அந்த பணத்தை வந்துட்டு என்கிட்ட இருந்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ ஏதாவது காரணம் சொல்லி கஷ்டத்தை சொல்லி வாங்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை என்னை ஏமாற்றி அந்த பத்து லட்சத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண சொல்லி என்னுடைய அந்த காசை வந்து நஷ்டப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எவ்வளவு இருக்குது, நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் கலந்து தான் இருக்காங்க. பட் நல்லவங்களை வந்துட்டு நம்ம அடையாளப்படுத்தவே முடியாது. கெட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ யாருக்காவது ஒருத்தர் கெட்டவங்களுடைய கண்ணில் பட்டுட்டோம் அப்படின்னா அந்த பத்து லட்சமும் காலி ஆயிடும் இல்லையா? இது தெரியாததுனால தான் இந்த கும்பராசிக்காரங்க நிறைய இடங்கள்ல சிக்கல்களில் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது தான் வே வேலை வெட்டியை விட்டுட்டு மற்றவங்களுடைய வாழ்க்கை நிலைக்காக ஓடுறது. இதெல்லாம் வந்துட்டு கும்பராசிக்காரங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பீங்க, இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதை செய்ய வேண்டான்னு சொல்லலை, உண்மையாக உதவி தேவைப்படுறவங்களுக்கு மட்டும் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை நிலை சிறப்பாக இருக்கும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நல்லவங்க நீங்கள் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் வந்து என்னைக்கும் தோர்த்து போக மாட்டீங்க. கடவுள் அப்படி விடவும் மாட்டார். ஸோ இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்லா இருக்க போறீங்க.
ஃபஸ்ட்டு வந்துட்டு ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக வாக்குறுதியை கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. புதிய திருப்பங்கள் கிடைக்கும், விஐபியுடைய நட்பு கிடைக்கும், பணவரவை கொடுக்குறாரு. பல காரியங்கள் இப்போ வந்து கைகூடி வரும். தடைப்பட்டுட்டே இருந்துச்சு, எதை தொட்டாலும் வந்துட்டு முடிஞ்சே வராது. முட்டி மோதி எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் ஆனால் இனி சாதாரணமாக முடிஞ்சு வரும். உங்களுடைய சமய புத்தினால தீர்க்க முடியாத கஷ்டங்கள் எல்லாம் இப்போ வந்து பேசியே தீர்த்துடுவீங்க. குடும்ப வருமானத்தை உயர்த்துவீங்க. வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் இப்போ சிறப்பாக நடக்கும். கூட பிறந்தவங்க பாச மழையை பொழிவாங்க. பிள்ளைகள் வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய பயணங்கள் எல்லாமே ஆதாயத்தை கொடுக்கும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் நீங்கும். பிரிந்து போனவர்கள் கூட இப்போ ஒன்று சேருவீங்க. உங்ககிட்ட மறைந்து கிடந்த திறமைகளை இப்போ வெளிப்படுத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வீண் விவாதங்கள் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா நல்லதை வந்து நம்ம பேசத்தான் போகிறோம், ஆனால் அதை ஏற்றுக்கிறது யாரும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி அவங்கக்கிட்ட பேசுறதுனால நமக்கு தான் வந்து நேரம் காலம் வேஸ்ட் ஆகும். இதை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். அரசு காரியங்களில் ஆதாயம் உண்டு. வழக்குகள் சாதகமாக வரும். வாகன வசதி உண்டு. அரசு விவகாரங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயருது. எதிர்பார்த்த நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்கும். வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, அதுவும் குடும்பத்தோட போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முன்ன யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனுடன் சேர்த்து இந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட, தெரியாதவங்க கிட்ட எல்லாம் சும்மா கொஞ்ச நாள் பழக்கப்பட்டவங்க கிட்ட எல்லாம் வந்துட்டு நம்மளுடைய பர்சனல் விஷயத்தை, குடும்ப விவகாரங்களை வந்து பகிர்ந்துக்காமல் இருப்பது இன்னும் சிறப்புங்க. ஏன்னா தேவையில்லாதது இன்னும் சிக்கலாக மாற்றி விட்டுடுவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பிரச்சனைகள் தீரும். புதிய யுக்திகளை கையாண்டு வியாபாரத்தை அதிகப்படுத்துவீங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். கான்கிரீட் கமிஷன் மூலம் லாபம் அடைவீங்க. உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இதுவரைக்கும் தொல்லை கொடுத்துட்டு வந்த மேல் அதிகாரிகள் இனி உங்ககிட்ட நட்பு கரம் நீட்டுவாங்க. உங்களுடைய பொறுப்புணர்வை கண்டு அவங்களே புதிய பதவி மற்றும் சலுகைகளை கொடுப்பாங்க. கணினி துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வசதிகள் தேடி வரும். இப்போதைக்கு வந்து பார்த்தோம்னா ராகு பகவானால கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விதங்களையும் நலன் உண்டு. ஸோ இவரை தொடர்ந்து கேது பகவான் என்ன சொல்றாருன்னா, ராகு பகவான் கொடுத்ததை விட நான் ஒரு படி மேலேயே கொடுக்குறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அரசியல்வாதிகள் மாதிரி மாறி மாறி வாக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம், உன் உடல் ஆரோக்கியத்தை நான் வந்து சரி பண்ணி கொடுக்குறேன்ப்பா, உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை நான் ரொம்ப பாடுபடுத்திட்டேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி கருத்து மோதல்கள் இருந்திருக்கும், சொத்து பிரச்சனை இருந்திருக்கும், இது எல்லாத்தையுமே சரி செஞ்சு கொடுக்கிறார். தேவையில்லாத சண்டை சச்சரவு, நம்ம அமைதியாக இருந்தாலும் வந்துட்டு ஏதாவது சொல்லுவாங்க.
இல்லை நான் பாட்டுக்கு சிவனேன்னு போனேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனை தேடி தேடி வந்திருக்கும். மன உளைச்சல் இருந்திருக்கும். இப்போ எல்லாமே மாறுது. மனசுக்கு நிம்மதி உண்டாகும். குழந்தை பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீங்க. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே இருந்த உறவுகள் சிறப்பா இருக்குங்க. அடுத்து இந்த கேது பகவான் தொழில் ரீதியா கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் இது மாதிரியான விஷயங்கள்ல லாபம் அதிகமா கொடுக்குறாருங்க. ஆனா இன்னொரு விஷயத்துலயும் வந்துட்டு கேது பகவான் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். அது என்னன்னா, யாரையும் நம்பி முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடாது. முடிவு எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நம்பக்கூடாது. கும்பம் அப்படின்னாவே அது எப்பவுமே உங்களுடைய சுய சிந்தனை, சுய முடிவா மட்டும்தான் இருக்கணும். பயணங்கள் அதிகரிக்கும். அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். பழைய உறவுக்காரங்களுடைய விசேஷங்கள்ல நீங்க வந்து கலந்துக்கிட்டு சந்தோஷப்படுவீங்க. சிலர் வந்து சீண்டி பார்த்திருப்பாங்க உங்களை. அப்போ வந்து நீங்க பொறுமையா இருக்கிறதுனாலேயே அவங்களுக்கு வந்து உடனே நீங்க பயந்துட்டீங்க, இவனை அவ்வளவுதான் முடிச்சிடலான்னு கூட யோசிச்சிருப்பாங்க. ஆனா இப்போ உங்களை பார்த்தாவே அவங்க பயந்து ஓடக்கூடிய நிலை உருவாகுதுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். தந்தை வழி உறவுக்காரர்களும் உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுவும் முன்கோபம் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயங்க. கும்பராசி பொறுமையா இருங்க, தப்பே கிடையாது. யாராவது உங்ககிட்ட வந்து வம்பு வழக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட விடுங்க. விட்டு கொடுக்குறவங்க என்னைக்குமே கெட்டு போகிறது கிடையாது. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். முன்னாடியெல்லாம் சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப போராடி முடிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து கஷ்டமான விஷயத்தை கூட எளிமையாக முடிச்சிருவீங்க. இந்த காரியங்கள்ல இருந்த தடுமாற்றம் இப்போ வந்து மாறுது. ஆன்மீக சிந்தனை, பொது அறிவு, யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல மனம் ஈடுபடும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையும் கவனமா இருங்க. இருந்தாலும் காலை நேரம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். திருமணம் ஆன பெண்மணிகளுக்கு நீண்ட நாள் கனவான குழந்தை பாக்கியம் இப்போ கிடைக்குங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா வியாபாரத்தில் சுமூகமான லாபம் உண்டாகும். உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு வேலை சுமை குறையும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கன்னி பெண்களில் காதல் விவகாரம் மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் ஏனோ தானோன்னு படிக்காம ஆர்வத்தோட படிப்பில் வந்துட்டு ஈடுபடுங்க. மற்றபடி எல்லா விதங்களையும் வெற்றி உண்டு. குறிப்பாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது என்ன சொல்றாங்க தெரியுமா? நீ என்ன ஆசைப்படுறியோ அதை நான் கொடுக்குறேன், முயற்சி பண்ணுறியோ அதை வெற்றியாக மாத்துறேன், நீ செய்ய நான் உனக்கு உதவி பண்ணுறேன், நாங்களாக வந்து எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லா விதங்கள்லையும் இந்த ராகுவும் கேதுவும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய சக்தியை கொடுக்குறாங்க.
செல்வம் செல்வாக்குன்னு சொல்லிட்டு சகல விதங்களையும் உங்களை மேம்படுத்தி பிடிக்கிறாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு புதுக்கோட்டைக்கு அருகே உள்ள பேரையூர் அப்படிங்கிற ஊர்ல அருள் பாலிக்கக்கூடிய நாகராஜனை பூஜித்து ஸ்ரீ நாகநாதரையும் ஸ்ரீ பிரகதாம்பாளையும் வணங்குவதனாலையும், அதாவது காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு உதவி செய்வதனாலையும் பிரச்சனைகள் குறைந்து வெற்றி கிடைக்கும். சகல விதங்களையும் சௌபாகியம் உண்டாகும். வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கும்ப ராசிக்கான ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உங்களுக்கு இந்த ராகுனாலையும் கேதுனாலையும் இருக்கக்கூடிய பொது பலன்கள்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகுது. தொழில் வியாபாரம்ல முன்னேற்றம் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுக்கு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். குடும்பத்தோடு சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தார் எல்லாருமே உங்ககிட்ட அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னா புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். லாப நிலை உண்டாகுது. வெளிநாட்டு தொடர்பால ஆதாயம் உண்டாகும். தொழில கவனத்தோடு ஈடுபடுவீங்க. போட்டிகள்ல குறைந்து நெருக்கடிகள் விலகி வெற்றியாளர்களாக வலம் வர போறீங்க. இந்த நிலையில மாற்றம் உண்டு. நெருக்கடிகள் நீங்குது. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க. அது அரசு துறையாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், இல்லை ஒருத்தர் கீழே முதலாளியாக கை நீட்டி வேலை பார்க்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, அப்படி இருந்தாலும் வேலை செய்தாலும் சரி, கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, புதிய பொறுப்புகள் வந்து சேரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையும் சாதகமான காலமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. இதுவரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் வந்து விட்டுட்டு போகிறதுக்கு கூட நீங்கள் வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே மாறப்போகுதுங்க. உங்களுக்கெல்லாம் நிரந்தரமான ஒரு பணி அமையும். உங்களுடைய பணியிட சூழல் இருந்த சங்கடங்கள் விலகுது. செல்வாக்கு உயருது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தகவல்கள் வரும். வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை அமையும். முன்னேற்றமான நிலை உண்டாகுது. புதுசாக சொத்து வாங்குவீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு ஆசைகள் நிறைவேறுது. வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு, விவாகரத்து பெற்றவர்களுக்கு மறுமணம் நடக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. உறவுக்காரவங்க கிட்ட மட்டும் பேசுகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானத்தை கடைப்பிடிங்க. உடல்நிலையும் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியங்க. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லா விதங்களையும் வெற்றி உண்டு, லாபம் உண்டு. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய அறிவுரைகளை ஏற்று நீங்கள் செயல்படுவதனால சிந்தனை வேறு எங்கும் சிதறவிடாமல் படிப்பதனால நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். விரும்பிய பாடப்பிரிவுகளை சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளி மாநிலங்கள் போயிட்டு விரும்பிய கல்வியை படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்கள் உடல் நிலையில இருந்து வந்த சிரமங்கள் மறையுது. பரம்பரை நோய் தொற்று நோயாவே இருந்தாலும் சரிங்க, அது வந்து மருத்துவ சிகிச்சையினால கட்டுக்குள்ள வருது. சின்ன பாதிப்புகள் இருந்தவங்க கூட இப்போ வந்து சரியாகுது. முழுமையா ஆரோக்கியமான மனிதர்களாக வலம் வர போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் இருக்கும், நெருக்கடிகள் விலகும், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும், சொத்து சேர்க்கை உண்டாகுது, சங்கடங்கள் விலகுது, நட்பலன்கள் உண்டாகுது, எதிர்பார்ப்பு நிறைவேறுது. எல்லா விதங்களிலும் குடும்ப ஒற்றுமை மேம்பட்டு நிற்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருநள்ளாறு நலத்தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு வழிபாடு செய்ய நெருக்கடிகள் நீங்குது. அடுத்து சதய நட்சத்திரம், குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நெருக்கடிகள் விலகும், எதிர்பார்த்த பணம் வந்து சேரும், நண்பர்கள் உதவி செய்வாங்க, உங்க எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுது, உடல் பாதிப்புகள் விலகுது, பயம் விலகுது, தொழில் இருந்த தடைகள் விலகுது, வருவாய் அதிகரித்து நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகுதுங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா சொந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா எந்த தொழில் செய்தாலும் சரி தொழில் இருந்த தடைகள் விலகுது, வர வேண்டிய பணம் கைக்கு வரும். ஒவ்வொரு செயல்பாடும் வந்துட்டு நிதானமாக செய்யணுங்க. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் இப்போ வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய அந்த தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மட்டும் இல்லாமல் பகைமை கூட மாறுதுங்க. வருமானம் அதிகரிக்கும், சங்கடங்கள் நீங்குது. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாக இருக்கட்டும் அரசாங்க துறையாக இருக்கட்டும் எங்கே வேலை பார்த்தாலும் சரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே மறையும், வேலை பளு குறையும், உங்களுடைய நிலை உயரும், சக ஊழியர்கிட்ட உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் மறையுது. குறிப்பாக வேலையில் இருந்த சங்கடங்கள் விலகுவதனால அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க, முதலாளி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உண்டாகுதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகுது, வயிறு கருப்பை இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. மாங்கல்ய ஸ்தானம் அதாவது திருமண தடைகள் எல்லாமே விலகுது, திருமணம் கைகூடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருந்தவங்களுக்கு சங்கடங்கள் மறையுது. அரசு பதவியில் இருக்கவங்களுக்கு எல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும், மேல் அதிகாரிகள் உங்ககிட்ட அன்பா இருப்பாங்க. சுயதொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழில் இருந்த நெருக்கடிகள் மறையுது, நன்மையான நிலை ஏற்படுது, வருமானம் அதிகரிக்குதுங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழு கவனம் செலுத்துவீங்க. மனசை வேற எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம டீச்சர் சொல்ற அறிவுரைகளை ஏற்று நீங்க நடப்பதனால தேர்வுகளில் வெற்றி உண்டு. மேற்படிப்பு கனவுகளும் இப்போ நனவாகுதுங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பரம்பரை நோய், தொற்று நோய் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மருத்துவ சிகிச்சையினால கட்டுக்குள்ள வரும். இதனால எப்பவுமே உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் தேவை. சரியான நேரத்திற்கு உணவும் சத்தான உணவும் எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்தின் மீது தொடர்ந்து அக்கறை காட்டுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தட்டுப்பாடு மறையுது. குடும்ப உறவு கிட்ட இருந்து வந்த அந்த பகைமை மாறும். ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மருத்துவ செலவு வந்திருக்கும், அந்த நிலை இல்லைங்க. குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போது. வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகங்க. குடும்பத்துல சொத்து சேர்க்கையும் உண்டாகுது. செல்வ செழிப்போட ஒற்றுமை பலப்பட்டு நிற்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சரபேஸ்வரர் வழிபாட்டுடன் சனீஸ்வர பகவானையும் சனிக்கிழமைகள் தோறும் சனி ஓரையில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர சங்கடங்கள் குறையுது, சந்தோஷம் நிலைக்குங்க. அடுத்து poorattathi நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பொதுவாக பார்த்தோம்னா நட்பலன்கள் அதிகமாகுது, உடல்நிலை இருந்த சங்கடங்கள் விலகுது, தொழில வளர்ச்சி, வரவேண்டிய பணம் கைக்கு வருது, வருமானம் அதிகரிக்குது, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்குது, சொத்து விவகாரங்கள் இந்த சங்கடங்கள் தீருது, புதுசாக சொத்து சேர்க்கை உண்டாகுது, கோயில் தரிசனம் மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா விற்பனையில் இருந்த அந்த மந்த தன் தன்மை, பணவரவில் இருந்த தடைகள் எல்லாமே மறையுது, லாபமான நிலை உருவாகுது, வரவுகள் இருந்த தடைகளும் விலகி தொழில நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், தனியார் துறையா இல்லை கூலி வேலை பார்க்குறீங்களா, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியிடங்கள் இருந்த தொழிலில் இருந்த நெருக்கடிகள் மறைது, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். வேலையில் அதிகபட்ச கவனம் செலுத்துவீங்க, ஊதிய உயர்வை எதிர்பார்க்கலாங்க. திருப்திகரமான நிலை பணியிடத்துல இருக்குது, எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகும், செல்வாக்கு உயரும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுகள் கிட்ட இருந்த அந்த கசப்பு தன்மை மறையுது, உடல்நிலையில இருந்த அந்த பாதிப்புகள் சரியா, கணவருடைய உடல் நிலையும் சீராகுது. அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கு வேலைப்பளு குறையும், செல்வாக்கு அதிகரிக்கும், மறைமுக தொல்லைகளும் இப்ப விலகி போகுது. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த அந்த சங்கடங்களும் மறைய போகுதுங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்துப்பீங்க, பொன் பொருள் சேரும். சிலருக்கு உங்களுடைய வேலை விஷயமா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்குது. நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களும் கிடைக்கும். யோகமான நிலைன்னே சொல்லலாம். கல்வியாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம விரும்பிய பாடப்பிரிவில் சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் வெற்றி உண்டு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சங்கடங்களால் கஷ்டப்பட்டிருப்பீங்க. தொற்று நோய், பரம்பரை நோயால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. மருத்துவ செலவு நிறைய பண்ணியிருப்பீங்க, காசுக்காக கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த சங்கடங்கள் எல்லாமே மறையுது. உடல் ஆரோக்கியம் சீராகுது. அதாவது மருத்துவ செலவு இல்லாத நிலையே உருவாகுதுங்க. விபத்து செலவு, பயம் இந்த மாதிரியான நிலையில ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு இருந்திருக்கும். இப்போ முழுமையாக அதிலிருந்து வெளியே வர போறீங்க. ஆரோக்கியமான உடல்நிலையோடு கும்பம் குதூகலமாக இருக்க போறீங்க. அடுத்து கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகள் மறையுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த வீண் சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீருதுங்க. புதுசாக சொத்து வாங்குவீங்க, வீடு வாகனம் வாங்கி வசதி வாய்ப்புகள் பெருகுது. தலைக்கு வந்த விஷயம் தலைப்பாகையோட போகுதுங்கிற அளவுக்கு இனி உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. செல்வ செழிப்போட சந்தோஷமா வளம் வர போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு வன்னி இலை அர்ச்சனை செய்வதனால நினைத்த காரியங்கள் கைகூடும், சந்தோஷம் உண்டாகும், வாழ்க்கையே வளமாக மாறுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, கும்பராசிக்கு ராகுவும் கேதுவும் மாறி மாறி அதிர்ஷ்ட பலன்களை, யோகத்தை அள்ளி கொடுக்குறாங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.